ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel bio farming Tamil. நீண்ட காலமாக வந்து எங்களோட சேனலில் வந்து வீடியோஸ் வந்து போடப்படாமல் இருந்தது சில பல காரணங்கள் காரணமாக. கடந்த கால தவறுகளை திருத்தி இனி வரும் காலங்களில் எங்களோட காணொலிகளை வந்து நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. நாங்கள் இன்றைக்கு வந்து இந்தியா வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து கூட்டரு தயாரிப்பது எப்படி என்று பார்க்க போகிறோம். அதாவது அந்த கூட்டரு வந்து எப்படி தயாரிக்க போகிறோம்ன்றதை நாங்கள் காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் வீடியோக்கு போனோம் வந்து வேண்டாம். முதலாவது கூட்டரு என்றால் நாங்கள் இப்போ முதலாவது பார்க்க போகிறோம் என்னென்னா கூட்டருக்கு தேவையான மூலக்கூறுகள், பிரதான மூலக்கூறு என்னென்னு பார்க்க போகிறோம். முதலாவது வந்து பிரதான மூன்று மூலக்கூறு வந்து இந்த கூட்டரு தயாரிப்புக்கு அவசியமாக தேவைப்படுது. அது முதலாவது வந்து எரு, ரெண்டாவது காஞ்ச இலை அல்லது சருகுகள், மற்றது பச்சை இலை. இது மூன்றும் என்னத்துக்கு அது சேர்க்கிறோம்ன்றதை நான் வீடியோ தொடர்ந்து பாருங்கள், கடைசியில் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட மூலப்பொருளை பார்த்தோம்னா இதான் எங்களோட முதலாவது மூலப்பொருள் எரு. பச்சை பச்சை சாணியம் சாணம் என்றாலும் பரவாயில்ல, அல்லாட்டி காஞ்ச எரு என்றாலும் பரவாயில்ல. இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து சருகுகள், காஞ்ச புல் போன்ற போன்றதை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்து நாங்கள் மூன்றாவது மூலக்கூறுக்கு போவோம். பச்சை இலை, அதாவது நைட்ரஜன் பாதிக்கக்கூடிய இலைகள் என்றால் இன்னும் சிறப்பாக இருக்கும். கிளிசரியா, கிழுவ போன்ற இலைகள் அல்லாட்டியும் பரவாயில்ல, பச்சை இலை வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். எங்களோட மூலப்பொருட்கள் மூன்றையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த மூன்று மூலப்பொருளையும் வச்சுக்கொண்டு தான் ஒரு சிறப்பான ஒரு கூட்டருவை நாங்கள் தயாரிக்க போகிறோம். அந்த தயாரிக்கிற படிமுறைகளை பற்றி வாங்க பார்க்கலாம். முதலாவது வந்து நாங்கள் ஒரு சிறப்பான இடத்தை தெரிவு செய்ய போகிறோம். தெரிவு செஞ்சு புல்லுகளை வந்து கொத்தி கொத்தி விட போகிறோம். புல்லுகளை அகற்ற வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் பச்சை இலையோடு சேர்த்து போடலாம் புல்லையும். அதனால் கொத்தி விட போகிறோம். நாங்கள் இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கொத்தி விட்டுருக்கேன் புல்லுகளை. இடத்தை தெரிவு செஞ்சு போட்டோம். தெரிவு செஞ்சுட்டு அந்த இடத்துல இருக்க புல்லுகளை வந்து கொத்தி அது அதுக்கான அந்த அளவு திட்டத்துக்காக ஒரு வரம்பு மாதிரி போட்டு வச்சுருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே நேற்று செஞ்சு வச்ச கூட்டருவோட தொடர்ந்து செய்ய போகிறதால அதுலேருந்து தொடர்ந்து செய்ய போகிறோம் நாங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டரு தயாரிப்பின் முதலாவது படிமுறைக்கு நாங்கள் போகிறோம். இது வந்து நாங்கள் படபடையாக தான் நாங்கள் மூன்று மூலப்பொருளையும் விட போகிறோம் மாறி மாறி. அந்த படையின் முதலாவது படையாக வந்து பச்சை சருகுகள், பச்சை இலைகளை வந்து நாங்கள் முதலாவது படைக்கு போட போகிறோம். இந்த முதலாவது படை வந்து ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட பதினஞ்சு சென்டிமீட்டர் ஒரு தடிப்பில் நாங்கள் பச்சை இலையை போட போகிறோம். போடுவோம்.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டருக்கு பச்சை இலையாக சேர்த்துட்டோம். அடுத்து நாங்கள் வந்து படியை வந்து நுண்மூலகங்களை ஆட் பண்ணுறதுக்காக வந்து நாங்கள் வந்து டொலமைட் ஒரு கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, இது நுண்மூலம் வேண்டிய கணக்கு தேவையில்லை. ஒவ்வொரு படைக்கு நாங்கள் பண்ணி நார்மலாக போட்டோம்னா சரி. இது வந்து அவசியம் இல்லை போடணுமெண்டு, எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காக்கள் எடுத்து போட்டால் நல்லா. இப்போ அடுத்தது நாங்கள் வந்து இப்போ நுண்மூலத்துக்காக டொலமைட் சேர்த்துனாங்க. அடுத்து வந்து இஆர்பி எப்பாவல ரொக்போஸ்பேட் சேர்க்க போகிறோம். இதுவும் அதே மாதிரி தான் நுண்மூலத்துக்காக. ஆனால் இதுவும் அவசியம் இல்லை, எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காக எடுக்கலாம். படின ரெண்டு படிமுறையை முடிச்சிட்டோம். அடுத்த படிமுறையாக வந்து இந்த இதுக்கு மேலே நாங்கள் காஞ்ச சருகுகளில் போட போகிறோம். வாங்க போடலாம். எங்களோட படிமுறையில் வந்து இப்போ ரெண்டு மூன்று படிமுறையை நாங்கள் முடிச்சிட்டோம். அடுத்ததாக வந்து நாங்கள் முக்கியமான படிமுறைகளை போக போகிறோம். அதாவது இந்த தொகுதிக்கு வந்து நாங்கள் இப்போ எரி சேர்க்க போகிறோம். எரு இது நாங்கள் இந்த காஞ்ச இலையும் வந்து பச்சை இலை போலவே கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் உயரத்துக்கு சேர்ப்போம். அடுத்தது அந்த எரு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஏழு சென்டிமீட்டர் உயரத்துக்கு சேர்க்க போகிறோம். வாங்க எருவை சேர்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா எங்கட படிமுறை மூன்றாவது நாலாவது படிமுறை நாங்கள் முடிச்சிட்டோம். இதில் வந்து எருவை வந்து நாங்கள் ஒரு ஏழு அஞ்சு சென்டிமீட்டருக்கு போட்டோம். இப்போ வந்து நாங்கள் எங்களோட செயற்பாடுன்னா முதலாவது லேயர், அதாவது முதலாவது படையை வந்து முடிச்சிருக்கோம். இதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டாவது படையை போடணும். ரெண்டாவது படையை நாங்கள் இதுக்கு முதல் போட்ட மாதிரி பச்சை பச்சை புல், காஞ்ச சருகுகள், மூன்றாவது சாணி, அதோடு நாங்கள் அந்த எப்போ வளர புஷ்பை மற்றும் டொலமைட்டையும் சேர்க்கிறோம் மைக்ரோ நியூட்ரிஷன்ஸுக்காக. மற்றது வந்து நாங்கள் இப்போ இதுக்கு மேலே அந்த வைக்க ப காஞ்ச புல்லு போடைக்க சாணி கரைசல் அல்லாட்டி நாங்கள் அமிர்த கரைசல் அல்லாட்டி சாணி கரைசலோட இந்த டொலமைட்டு இதெல்லாம் சேர்த்தாச்சு தண்ணி விடணும். அதுக்காக இந்த ஈரத்தன்மை வழங்குறதுக்காக, நுண்ணுயிர் தொழிற்பாடு அதிகரிப்பதற்காக, ஈரத்தன்மை வழங்குறதுக்காக நாங்கள் வந்து இப்போ அதுக்கு தண்ணி விடணும். இப்போ நாங்கள் ரெண்டாவது படையை செய்யலாம். இப்போ நாங்கள் அந்த ரெண்டாவது படையை நம்ம முதலாவது செயல்முறையாக வந்து இப்போ நாங்கள் பச்சையில் போட்டோம். இந்த பச்சையில் அடுக்க நீங்கள் அந்த பெரிய காம்புகள் இருந்ததுண்டா அந்த இதுக்கு வெளியே வச்சு இப்படி எடுக்கக்கூடிய மாதிரி நீங்கள் வச்சு அடிக்கிறீங்கன்னா வந்து அது கொஞ்சம் காலம் செல்ல அது உக்கினோடனே அந்த தடியை நீங்கள் பிடிச்சி இழுக்க அந்த இலையை கண்டு விட தனி தடி மட்டும் வேறு மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் இப்படி அடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு இலகுவாக இருக்கும். இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து இது எங்களோட மைக்ரோ நியூட்ரிஷன்ஸை போடுவோம். கணக்கு தேவையில்லை, நான் முதல் சொன்ன மாதிரி. ம் இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட ரெண்டாவது படையின் காஞ்ச புல்லு காஞ்ச சருகுகளை போட்டோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இதுக்கு வந்து எங்களோட நுண்ணுயிர் தொழிற்பாட்டை அதிகரிக்கிறதுக்காக வந்து நாங்கள் சாண கரைசல் அல்லாட்டி அமிர்த கரைசல் அதை வந்து நாங்கள் இந்த மேடைக்கு தெளிக்கணும், சேர்க்கணும். அதுக்காக நாங்கள் வந்து இப்போ சாணக்கரைசல் அமிர்த கரைசல் தயாரிக்க முடியலை, அதனால் சாணக்கரைசலை நாங்கள் இப்போ சேர்த்துக்கொள்கிறோம்.
ஆ.
தண்ணி தெரியும்.
போடு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ரெண்டாவது படையின் மூன்றாவது லேயர், அதாவது வந்து எங்களோட எருவை வந்து இப்போ போட்டுட்ருக்கோம். நான் காஞ்சியில் ஓட்டம், அடுத்த எருவை போட்டுட்ருக்கோம். இதுக்காக நாங்கள் எங்களோட ஏழு சென்டி முதல் சொன்ன மாதிரி ஏழு சென்டிமீட்டர் உயரத்துக்கு போட போகிறோம் எருவை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு படையின் முழுமையாக ரெண்டு படை ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் மைக்ரோ நியூட்ரிஷன் சேர்க்கறதுக்காக டொலமைட் மற்றது இஆர்பியை இதில் கொஞ்சமாக சேர்த்து கொள்கிறோம். ரெண்டு கலந்த மிக்சர் தான் இது. நாங்கள் ரெண்டு படம் முடிச்சிட்டோம். இப்போ மூன்றாவது படையில் வந்து முதலாவது செயற்பாடை வந்து நாங்கள் பச்சையில் போட போகிறோம். இது நாங்கள் கடைசி படையாக இருக்க போகுது. இது நாங்கள் ஒன்றரை மீட்டர் உயரத்து வரை மட்டும் நாங்கள் படவடை அடுக்குவோம். என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று படை அடிக்கினா ஒன்றரை மீட்டர் உயரம் தாண்டு பண்ணபடியாக இது நாங்கள் பெரும்பாலும் கடைசி படையாக இருக்கும். பாப்போம், செஞ்சு பார்க்கலாம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து நாங்கள் ஒவ்வொரு படைக்கும் வந்து டொலமைட்டும் இஆர்பியும் சேர்க்கிறோம் அந்த மைக்ரோநியூட்ரியன்ஸுக்காக. இப்போ நாங்கள் மூன்றாவது படையின் முதலாவது படிமுறையான அந்த பச்சை இலையை நாங்கள் இதில் போட்டிருக்கோம். இப்போ நாங்கள் அடுத்து நாங்கள் எல்லா படையும் கணக்காக போட தேவையில்லை. சொன்ன முதலே சொன்ன மாதிரி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு படைக்குமே நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா இதாக இருக்குது. இதோட சேர்த்து நீங்கள் சாணக்கரைசல் அல்லது அமிர்த கரைசல் சேர்த்து சேர்த்தீங்கன்னா அது இன்னும் அந்த பிரிகையாக்கத்துக்கு ஒரு சிறப்பான இதாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் அடுத்ததாக வந்து காஞ்சியிலேயே ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் உயரத்துக்கு சேர்க்கிறோம். நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி தான் காஞ்சியில் போடக்க நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, காஞ்சியில் போட்டப்போ அதில் ஈரத்தன்மை காணப்படாதுன்றடியாக தான் நீங்கள் அதுக்கு ஈரத்தன்மை சேர்க்கறதுக்காக கொஞ்சம் தண்ணி காஞ்சியில் மேலே ஊற்றணும். அது தண்ணியோட அந்த நான் முதல்ல சொன்ன மைக்ரோநியூட்ரியன்ஸுக்கான இதோட தண்ணியோட கலந்து ஊற்றலாம். அதுக்கு பிறகு நீங்கள் போடலாம். அது உங்களோட இலகுவான வழியை பொறுத்து. ஆனால் கரெக்டாக நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டிய ஒரு இது வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கூட்டுறவு தயாரிப்பின் பெரும்பாலான படிகள் நாங்கள் முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் இறுதிக்கட்ட படி படிகளில் இருக்கிறோம். இப்போ நாங்கள் இறுதி இறுதிக்கட்டமாக வந்து நாங்கள் இது போட்டிருக்கோம். எது இதுதான் எங்களோட கடைசி லேயர். இப்போ அதுக்கு மேலே நாங்கள் முதல்ல சொன்ன மாதிரி மைக்ரோநியூட்ரியன்ஸுக்காக இஆர்பி மேலே டொலமைட்டை போடுறோம். இந்த இஆர்பி பி டொலமைட் வந்து மிக்ஸ் பண்ணி வச்ச வைக்கப்பட்டிருக்கு. இதில் அதில் நான் மிக்ஸ் பண்ணி தான் போடுறேன். விளங்குமா? பொசிஷன்ஸ் எல்லாம் போட்டாச்சு. இப்போ அதுக்கு மேலே நாங்கள் ஈரத்தன்மையை வழங்குறதுக்காக தண்ணி தெளிக்கிறோம். தனியாக வந்து பச்சை இலையோட முடிக்கிறோம். வாங்க பச்சை இலையை இறுதியாக போடலாம். இப்போ வந்து நாங்கள் எங்களோட கூட்டுறது தயாரிப்பின் எல்லா படிமுறைகளையும் முடிச்சிட்டோம். இறுதியாக வந்து பச்சை இலையோட நாங்கள் முடிச்சிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து நாங்கள் இதுக்கு பிறகு அந்த மெயின்டெனன்ஸ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இது ஒவ்வொரு நாளும் வந்து இதுக்கு தண்ணி தெளிக்கணும். அந்த நுண்ணுயிர் தொழிற்பாடு அதிகரிக்கிறதுக்காக வந்து ஒவ்வொரு நாளும் இதுக்கு தண்ணி தெளிக்க வேண்டி வரும். மற்றது வந்து இருபத்தொரு நாளைக்கு பிறகு ஒவ்வொரு இருபத்தொரு நாளும் நீங்கள் இதை கிளறி விடணும். அதாவது பிரட்டுறது, பிரட்டி விட்டு அந்த கீழே கீழே compost ஆனதுகளை மேலேயும் மேலே compost ஆனதுகளை கீழேயுமாக்கி நாங்கள் பிரட்டி பிரட்டி இதன் இது மூன்று மாத காலத்துக்கு இப்படி தொடர்ந்து இருபத்தொரு நாளைக்கு இருபத்தொரு நாளைக்கு நாங்கள் பிரட்டி விட வேண்டி வரும்.
இந்தியா வீடியோவில் நாங்கள் பார்த்து நாங்கள் வந்து கூட்டுறவு தயாரிக்கிறது எப்படி என்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியணுண்டா அதை ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் செஞ்சதில் பிள்ளைகளிலிருந்து திருத்தங்கள் செய்யணும்டா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பயோஃபார்மிங் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வளர்ச்சி உங்கள் கையில். நன்றி.